وبركاته. الحمد لله رب العالمين. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதரர்களே, ஹிஜ்ரி வருடம் 1440 முஹர்ரம் மாதம் 25ஆம் திகதி புனித மஸ்ஜித் நபவியிலே இமாம் அஷ்ஷேக் அப்துல்லாஹ் இப்னு அப்துர் ரஹ்மான் அல்புஐஜான் அவர்கள் உள்ளங்களை தூய்மைப்படுத்துதல் எனும் தலைப்பிலே உரையாற்றினார்கள். ஆரம்பமாக அல்லாஹ்வை புகழ்ந்து நபியின் மீது சலவாத்தும் சலாமும் கூறியவர்களாக வருகை தந்திருக்கக்கூடிய மக்களுக்கெல்லாம் அல்லாஹ்வை அஞ்சிக் கொள்ளுங்கள், உங்களை நீங்களே சுய பரிசோதனை செய்து கொள்ளுங்கள் என்று தக்வாவை கொண்டு உபதேசம் செய்தவர்களாக, நிச்சயமாக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா மனிதர்களை படைத்து அவர்களுக்கு தேவையான எல்லா விதமான விளக்கங்களையும் கற்றுக் கொடுத்து அவர்களுக்கு பேசுவதற்கு நாவன்மையையும் சிந்திப்பதற்கு புத்தியையும் கொடுத்து, இதுதான் நன்மை, இதுதான் தீமை, இதுதான் நேரான வழி, இதுதான் வழிகேடு என்று அனைத்தையும் அல்லாஹ் விளங்கப்படுத்தி இருக்கின்றான். இவ்வாறாக விளக்கப்படுத்தப்பட்ட மனிதன் இம்மா ஷாகிரன் வ இம்மா கஃபூரா, எல்லா விதமான விளக்கங்களையும் பெற்றுக்கொண்ட இந்த மனிதன் இரண்டில் ஒன்றாகத்தான் இருப்பான். ஒன்று, அவன் நன்றி உடையவனாக இருப்பான், அல்லது அதற்கு மாற்றமாக நன்றி கெட்டவனாக இருப்பான். அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். இவ்வாறாக அல்லாஹ் விளக்கங்களை எல்லாம் கொடுத்து இன்னொரு பல அருள்களை கொடுத்து அவர்களுக்கென்று சில சோதனைகளையும் அல்லாஹ் கொடுத்திருக்கின்றான். அதில் முக்கியமானதுதான் தனது ஆத்மாவுடன் தனது ஆத்மா தமக்கு எதிராக போராடுகின்ற போது எவ்வாறு அதனை அவன் வெற்றி கொள்ளலாம். அடுத்ததாக ஷைத்தான் நம்மளை தூண்டிக் கொண்டே இருப்பான், இதிலிருந்து எவ்வாறு வெற்றி கொள்ளலாம், மீட்சி பெறலாம் என்ற இந்த சோதனை ஒவ்வொரு மனிதனுக்கும் கொடுக்கப்பட்டிருக்கின்றது. ஒவ்வொரு மனிதனும் தனது ஆத்மாவை எவ்வாறு வெற்றி கொள்வது, தனக்கு எதிராக வரக்கூடிய ஷைத்தானுடைய ஊசலாட்டங்களை எவ்வாறு வெற்றி கொள்வது என்பதை பற்றிய ஒரு சோதனைக்கு உட்படுத்தப்பட்டவனாக மனிதன் இருக்கின்றான். இவ்வாறாக இந்த மனிதன் சோதனையில் வெற்றி பெற்றால் அவன் சுவர்க்கத்துக்குரியவனாகவும், அதே நேரத்தில் ஷைத்தானுக்கு வழிபட்டு அவனுக்கு கட்டுப்பட்டு விட்டால் நரகத்துக்குரியவனாகவும் மாறிவிடுவான். அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். எனவே இவ்வாறான ஒரு இரண்டு நிலைக்கு உட்பட்ட நிலையிலே படைக்கப்பட்ட மனிதன் அவன் நேரான வழியிலே சென்று உயரிய இடத்தை அடைய வேண்டும் என்பதற்காகத்தான் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா மார்க்கங்களை கொடுத்திருக்கின்றான். அவனுக்கென்று ஒரு வரைமுறை, அவனுக்கென்று ஒரு நெறிமுறை, எவ்வாறு பிறந்தது முதல் இறக்கும் வரை இடைப்பட்ட காலத்திலே எல்லா விதமான விடயங்களுக்கும் மார்க்கத்தை அல்லாஹ் கொடுத்திருக்கின்றான். எனவே இந்த மார்க்கத்தை கொடுத்து அவர்களுக்கென ஒரு வேதத்தையும் அல் குர்ஆனையும் கொடுத்து, அதே போன்று அந்தந்த மக்களுக்கு ஒவ்வொரு காலத்துக்கு ஏற்ப தூதர்களை அனுப்பி அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அவர்களை வழிப்படுத்தி கொண்டே இருந்தான். இவ்வாறாக வழிப்படுத்தப்பட்ட அந்த மனிதர்கள் ஒன்று நன்றியுடையவர்களாக இருந்திருப்பார்கள் அல்லது அதற்கு மாற்றமானவர்களாக இருந்திருப்பார்கள். அல்லாஹ் அல் குர்ஆனிலே குறிப்பிடுகின்ற போது, வமன் தஸக்கா ஃபஇன்னமா யதஸக்கா லினஃப்ஸிஹி, எவர் ஒரு மனிதர் தனது ஆத்மாவை பரிசுத்தப்படுத்திக் கொள்கிறாரோ அவர் தன்னை பரிசுத்தப்படுத்திக் கொண்டவராகவே கருதப்படுவார். அதே நேரத்திலே இந்த அல்லாஹுடைய போதனைகளை மறந்து நபியுடைய வழிகாட்டல்களை புறக்கணித்து ஃபமன் நகஸ ஃபஇன்னமா யன்குசு அலா நஃப்ஸிஹி, அவனுக்கு கொடுக்கப்பட்ட வாக்குறுதிகளை எல்லாம் முறித்து அதனை மறந்து அதனை வெறுத்து ஒரு மனிதன் இருப்பான் என்றால் அவன் தனக்குத்தானே கொடுக்கப்பட்டவைகளை முறித்து கொண்டதாகவே கருதப்படும். எனவே தூய்மை படுத்தினால் அது அவனுக்கே உரியது, அதனை மறந்து முறித்து கொண்டாலும் அதுவும் அவனுக்கே உரியது என்பதை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அல் குர்ஆனிலே நமக்கு அனைத்தையும் தெளிவாக வெட்ட வெளிச்சமாக கூறியிருப்பதை காணலாம். எனவே இந்த நஃப்ஸ், இந்த ஆத்மா என்பது, இந்த உள்ளம் என்பது எப்பேற்பட்டது என்பதை பற்றியும் அல் குர்ஆன் நமக்கு கூறிக்கொண்டே இருக்கின்றது. நிச்சயமாக இந்த உள்ளம் என்பது, இந்த ஆத்மா என்பது நமக்கு எதிராளியாகத்தான் அதை அநேகமான சந்தர்ப்பங்களில் செயல்படும். அதே நேரத்திலே அந்த உள்ளம் பாவங்களை அதிகமாக விரும்பி செய்வதற்கு உரிய முறையில் தான் ஏற்படுத்தப்பட்டுள்ளது. எந்த அளவுக்கென்றால் அல்லாஹுடைய அன்பை பெறுவதற்கும் அதே நேரத்திலே அல்லாஹுடைய அன்பை பெற்று நெருங்குவதற்கும் இடைவெளி விடாமல் அவனை துரத்தி கொண்டே இருக்கக்கூடிய ஒரு நிலையைத்தான் அந்த உள்ளம் பெற்றிருக்கின்றது. எனவே இந்த உள்ளத்தை பொறுத்தவரையிலே பாவமான விடயங்கள், மனோ இச்சைக்கு கட்டுப்படுதல் என்பது அதற்கு இலகுவானதாகவும் விருப்பத்துக்குரியதாகவும் இருக்கும். அதே நேரத்தில் நன்மைகள் செய்வதென்றால், நன்மையில் ஈடுபடுவதென்றால் ஒரு சோம்பேறித்தனத்தை அந்த ஆத்மா அவனுக்கு வலியுறுத்தி கொண்டே இருக்கும். இந்த உள்ளத்தை பொறுத்தவரையிலே ஷைத்தானுடைய ஒரு ஏறு வாகனமாகத்தான் இருக்கின்றது. எனவே இந்த ஷைத்தானை பொறுத்தவரையிலே அவன் எல்லா நேரத்திலும் அந்த ஆத்மாவை வழிகெடுப்பதற்காக முயற்சித்துக் கொண்டே இருப்பான் என்பதை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அல் குர்ஆனிலே குறிப்பிடுகின்ற போது, வகால ஷைத்தானு, ஷைத்தான் நாளை மறுமையிலே ஒவ்வொரு அடியார்களுக்கும் தீர்ப்பு வழங்கப்பட்டதற்கு பின்னால், லம்மா குதியல் அம்ரு இன்னல்லாஹ வஅதகும் வஅதல் ஹக்கி, ஒவ்வொரு அடியார்களுக்கும் அவர்களுடைய நிலை என்னவென்று தெரிந்துவிடும். சுவர்க்கமா நரகமா என்பது தெரிந்துவிட்டதற்கு பின்னால் ஷைத்தான் அந்த மனிதர்களை பார்த்து கூறுவான், நிச்சயமாக அல்லாஹ் உங்களுக்கு உண்மையான தெளிவான வாக்கை உங்களுக்கு வாக்களித்திருந்தான், ஆனால் நீங்கள் அதனை மீறிவிட்டீர்கள். நானோ உங்களுக்கு வாக்களித்திருந்தேன், ஆனால் அதற்கு நான் மாறு செய்து விட்டேன். என்னிடத்தில் எந்த சக்தியும் இல்லை. நான் உங்களை அழைத்தேன், நீங்கள் எனக்கு கட்டுப்பட்டு விட்டீர்கள். எனவே உங்களை நீங்களே நீங்கள் நொந்து கொள்ளுங்கள் என்று ஷைத்தான் அந்த நேரத்திலே மனிதர்களிடத்திலே கூறுவான். எனவே அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதரர்களே, அந்த இக்கட்டான நேரத்திலே ஷைத்தானுக்கு கட்டுப்பட்டு மனோ இச்சைக்கு வழிபட்டவர்கள் எல்லாம் இந்த வார்த்தையை கேட்கத்தான் போகின்றார்கள். ஆனால் இந்த வார்த்தையை கேட்டு எந்த விதமான பிரயோஜனத்தையும் அடைய முடியாமல் தங்களை தாங்களே நொந்து கொள்வார்களே தவிர வேறு எந்த பிரயோஜனத்தையும் அடைந்து கொள்ள மாட்டார்கள். அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதரர்களே, அதே போன்றுதான் இந்த நஃப்ஸ், இந்த உள்ளம் என்பது பாவங்கள் செய்வதற்கு தூண்டப்பட்டது. அதே போன்று மனோ இச்சைக்கு கட்டுப்படுவதன் பால் ஒரு இலகுவான முறையிலே பாவத்தின் பால் செல்வதற்கு உரிய முறையிலே தான் இந்த ஆத்மா இருக்கின்றது என்பதை பற்றி அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அல் குர்ஆனிலே குறிப்பிடுகின்ற போது, வஅம்மா மன் காஃப மகாம் ரப்பிஹி, நாளை மறுமையிலே அல்லாஹ்வுடைய சன்னிதானத்துக்கு முன்னால் நான் முன்னிற்க வேண்டும், அவன் கேட்கக்கூடிய கேள்விகளுக்கு பதிலளிக்க வேண்டும் என்று பயந்து, வனஹன் நஃப்ஸ அனில் ஹவா, தனது மனோ இச்சையை தனது நஃப்ஸுக்கு கட்டுப்படாமல் எவன் தனது ஆத்மாவை கட்டுப்படுத்தி கொண்டானோ, ஃபஇன்னல் ஜன்னத ஹியல் மஅவா, அந்த மனோ இச்சைக்கு கட்டுப்படாத மனிதனுக்கு கிடைக்கக்கூடிய சன்மானம் ஒதுங்குமிடம் சுவர்க்கம் என்பதாக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா கூறுகின்றான். அதே நேரத்திலே எந்த ஒரு மனிதன் தனது மனோ இச்சையை தனது கடவுளாக தனது போதகனாக எடுத்துக் கொள்கிறார்களோ அவர்கள் அறிந்த நிலையிலே வழிகட்டி விட்டார்கள். இவ்வாறாக அறிந்த நிலையிலே அல்லாஹ்வை மறந்து துறந்து மனோ இச்சைக்கு கட்டுப்பட்டவர்களை பற்றி அல் குர்ஆன் கூறுகின்ற போது, வஹதம அலா நஃப்ஸிஹி வகல்பிஹி வஜஅல அலா பஸரிஹி கிஷாவா, இவ்வாறு தன்னை மறந்து அவன் அறிந்த நிலையிலே வழிகடக்கூடிய மனிதன் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அவனது செவிப்புலனிலே முத்திரையிட்டு விடுவான், அவனது பார்வையிலே ஒரு திரையை ஏற்படுத்தி விடுவான். இவ்வாறு செவிப்புலன் மறைக்கப்பட்டு பார்வையிலே ஒரு திரை ஏற்படுத்தப்பட்டு விட்டால் அதற்கு பின்னால் அவர்களுக்கு யார்தான் வழிகாட்ட முடியும் என்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா.
ஒரு கேள்வியாக கேட்கின்றான். அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதரர்களே, அதே போன்றுதான் இந்த உள்ளம் என்பது நன்மை தீமை இரண்டுக்கும் இடைப்பட்ட நிலையிலே இருக்கின்றது. எனவே அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த தீமையான விடயங்கள் ஏராளமாக இருக்கின்றன. தீமையான விடயங்களுக்கு எவ்வாறு உள்ளம் கட்டுப்பட்டு நாசமடைந்து விடுகின்றது என்பதை பற்றியெல்லாம் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியிருக்கின்றார்கள். அல் குர்ஆனிலே இந்த ஆத்மாவை பற்றி கூறுகின்ற போது வமன் யூக ஷுஹ நஃப்ஸிஹி ஃபஉலாயிக ஹுமுல் முஃப்லிஹூன், தனது ஆத்மா அதாவது சர்வசாதாரணம் அழைக்கக்கூடிய உலோபித்தனத்தை விட்டும் கஞ்சத்தனத்தை விட்டும் யார் பாதுகாக்கப்படுகின்றானோ ஃபஉலாயிக ஹுமுல் முஃப்லிஹூன், அவர்கள்தான் வெற்றியாளர்கள் என்று அல்லாஹ் அல் குர்ஆனிலே கூறுகின்றான். எனவே தனது ஆத்மா, எனது பொருளாதாரத்தை நான் முடக்க வேண்டும், எனது பொருளாதாரத்தை சேமிக்க வேண்டும், பிறருக்கு தர்மம் செய்வதன் மூலமாக எனது பொருளாதாரம் குறைந்து விடும் என்ற ஒரு நிலையை ஷைத்தான் ஏற்படுத்தி ஒரு கஞ்சத்தனத்தை உருவாக்கி விடுவான். இந்த கஞ்சத்தனம் என்பது உள்ளத்திலே அடிமனதிலே குடிகொள்ளக்கூடிய ஒரு நோயாக இருக்கின்றது. இந்த நோயை விட்டும் யார் பாதுகாப்பு பெறுகின்றார்களோ ஃபஉலாயிக ஹுமுல் முஃப்லிஹூன், அவர்கள்தான் வெற்றியாளர்கள் என்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அல் குர்ஆனிலே குறிப்பிடுகின்றான். அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதரர்களே, எனவே அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இப்பேற்பட்ட பல சங்கடமான பாவமான நன்மையான விடயங்களுக்கு மத்தியிலே இந்த ஆத்மாவை கொடுத்து அவர்களுக்கு நேர்வழிப்படுத்தியிருக்கின்றான், அவர்களை நேர்வழி காட்டியிருக்கின்றான். எவ்வாறு என்று சொன்னால் அல்லாஹ் அல் குர்ஆனில் குறிப்பிடுகின்றான், வனஃப்ஸின் வமா சவ்வாஹா, ஆத்மாவின் மீது அந்த உள்ளத்தின் மீது சத்தியமாக, அதனை செவ்வையாக்கியவன் மீது சத்தியமாக, ஃபஅல்ஹமஹா ஃபுஜூரஹா வதக்வாஹா, அந்த உள்ளத்தை கொடுத்து அதை செவ்வனே நெறிப்படுத்தி அவர்களுக்கு தீமை எது நன்மை எது என்று உணர்த்தி இருக்கின்றான். அப்பேற்பட்ட அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த ஆத்மாவுக்கு அனைத்தையும் தெளிவுபடுத்தி இருக்கின்றான் என்பதை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அல் குர்ஆனில் கூறிவிட்டு இந்த மனிதர்களுக்கு உணர்ந்து கொள்ளக்கூடிய உணர்வுகளையும் அல்லாஹ் கொடுத்திருக்கின்றான், வெளிரங்கமான புலன்களை கொடுத்திருக்கின்றான். இது அல்லாஹுக்கும் ரசூலுக்கும் பொருத்தமானது. நாம் சுயமாக சிந்தித்தால் இது நேர்வழிக்குரியது என்றது புரிந்து கொள்ளக்கூடிய எத்தனையோ வழிமுறைகளை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா மனிதர்களுக்கு கொடுத்திருக்கின்றான். அதே நேரத்திலே உள்ரங்கமான சில விளக்கங்களையும் அந்த மனிதனுக்கு கொடுத்திருக்கின்றான். அல்லாஹ் அல் குர்ஆனிலே குறிப்பிடுகின்ற போது பலில் இன்சானு அலா நஃப்ஸிஹி பஸீரா, அவன் தெளிவாக பார்க்கின்ற போது அவனது வெளித்திரைகளால் அதனை பார்த்து நன்மை எது தீமை எது என்று அவன் புரிந்து கொள்ளக்கூடிய சக்தியை அல்லாஹ் கொடுத்திருக்கின்றான். வலவ் அல்கா மஆதீரா, அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். எப்பேற்பட்ட நிலையிலும் அவர்களுக்கு இதனை புரிந்து கொள்ளக்கூடிய தெளிவாக உணர்ந்து கொள்ளக்கூடிய ஒரு நிலையை அல்லாஹ் சுப்ஹானஹு வ அவர்களுக்கு கொடுத்திருக்கின்றான். ஆனால் தன்னை மறந்து பாவத்தில் விழுந்து விட்டால் அவர்கள் நஷ்டவாளர்களாகவே கருதப்படுவார்களே என்று அவர்களுக்கு நாளை மறுமையிலே மன்னிப்பு கொடுக்கப்பட மாட்டாது என்பதையும் புரிந்து கொள்ள வேண்டும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகின்றார்கள், பாவம் என்பதை மனிதன் தானாக உணர்ந்து கொள்ளக்கூடிய ஒரு நிலையை கொடுத்திருக்கின்றான். எவ்வாறு என்று சொன்னால், ஒரு மனிதன் தனது நஃப்ஸ் ஒரு விடயத்தை செய்கின்ற போது அவனது மனது குறுகுறுக்கும், அவனது உள்ளம் இதனை ஏற்றுக்கொள்ளாமல் இருக்கும். அதுவே அவன் நேர்வழியில் இருக்கின்றான் என்பதை அந்த ஆத்மா அவனுக்கு வலியுறுத்தி கொண்டே இருக்கின்றது. அதே போன்று அவன் ஒரு விடயத்தை செய்கின்ற போது, மனிதர்களுக்கு முன்னால் செய்கின்ற போது இதனை மனிதர்கள் ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள். மனிதர்களுக்கு முன்னால் என்னால் ஒரு நிகழ்வு நடக்கும் போது இதனை ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள் என்று எப்போது ஒதுங்கி மறைமுகமாக செய்கின்றோமோ அதுவே பாவம் என்பதை நமக்கு உணர்த்தி கொண்டே இருக்கின்றது என்பதை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகின்றார்கள். எனவே இந்த ஆத்மாவை, உள்ளத்தை நெறிப்படுத்த வேண்டிய, வளப்படுத்த வேண்டிய, பழக்கப்படுத்த வேண்டிய பொறுப்பு ஒவ்வொரு மனிதனுக்கும் இருக்கின்றது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் ஹுசைன் இப்னு முந்திர் அவர்களுக்கு கூறுகின்றார்கள், குல், நீங்கள் கூறுங்கள், அல்லாஹும்ம அல்ஹிம்னி ருஷ்தி, யா அல்லாஹ் எனக்கு நேர்வழியை காட்டுவாயாக, எனது உள்ளத்திலிருந்து வரக்கூடிய எல்லா விதமான கெடுதிகளை விட்டு பாதுகாப்பாயாக என்று அவர்கள் பிரார்த்தனையை கற்றுக் கொடுத்திருக்கிறார்கள். அதே நேரத்திலே ஒவ்வொரு குத்துபாக்களிலும் கூறுவார்கள், வனஊது பில்லாஹி மின் ஷுரூரி அன்ஃபுசினா, எங்களது ஆத்மாவில் உள்ள கெடுதிகளை விட்டும் எங்களை பாதுகாப்பாயா என்று அல்லாஹ்விடத்திலே பாதுகாப்பு கோரக்கூடிய ஒரு தன்மையையும் நமக்கு இஸ்லாம் நமக்கு வழிகாட்டி கொண்டே இருக்கின்றது. அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதரர்களே, எனவே இந்த உள்ளத்துடைய தீமைகளை விட்டு நாம் பாதுகாப்பு பெற வேண்டும் என்றால் அதனை நாம் தூய்மையாக வைத்துக் கொள்ள வேண்டும், அதனை கண்காணிக்க வேண்டும், ஒரு உடன்படிக்கை செய்ய வேண்டும். பாவம் என்று தெரிந்துவிட்டால் இதன் பின்னால் அதன்பால் மீள மாட்டேன், கெடுதி என்று தெரிந்துவிட்டால் தௌபா செய்து இதற்கு பின்னால் மீள மாட்டேன் என்று ஒரு உறுதியை எடுத்துக் கொள்ள வேண்டும். இதன் காரணமாகத்தான் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அவனுடைய படைப்பினங்கள் மீது சுமார் 10 விடயங்கள் மீது சத்தியமிட்டு கூறுகின்றான். வஷ்ஷம்சி வதுஹாஹா, சூரியன் மீது சத்தியமாக, அதனுடைய பிரகாசத்தின் மீதும், அதே போன்று சந்திரன் மீதும், இரவு சூரியனை தொடர்ந்து சந்திரன் வருகின்றதின் மீதும், பகலின் மீதும் அது வெளிப்படுகின்ற போதும், இரவின் மீதும் அது இரவு சூரியன் மறைந்ததுக்கு பின்னால் மூடிக்கொள்கின்ற அந்த இருளின் போதும், அதே போன்று வானத்தின் மீதும் வானத்தை அமைத்தவன் மீதும் சத்தியமாக என்று, பூமியின் மீதும் பூமியை விரித்தவன் மீதும் சத்தியமாக என்று கூறிவிட்டு கூறுகின்றான். வனஃப்ஸின் வமா சவ்வாஹா, ஆத்மாவின் மீது சத்தியமாக, அதனை நெறிப்படுத்தியவன் மீது சத்தியமாக, ஃபஅல்ஹமஹா வதக்வாஹா, அந்த ஆத்மாவுக்கு அல்லாஹ் நன்மை எது தீமை எது என்று உணர்த்தி இருக்கின்றான். இவ்வளவு சத்தியத்தை கூறிவிட்டு படைத்தவன் அவன் படைத்தவர்கள் மீது சத்தியமிட்டு கூறிவிட்டு கூறுகின்றான், கது அஃப்லஹ மன் ஸக்காஹா, எவன் இந்த ஆத்மாவை தூய்மைப்படுத்துகின்றானோ அவன் வெற்றி அடைந்து விட்டான். வகது ஹாப மன் தஸ்ஸாஹா, எவன் இந்த உள்ளத்தை கலங்கப்படுத்தி விட்டானோ, நாசமாக்கி விட்டானோ, அசுத்தப்படுத்தி விட்டானோ அவன் நாசமாகி விட்டான் என்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அல் குர்ஆனிலே கூறுகின்றான். எனவே நாம் நேர்வழி பெற வேண்டும் என்றால், பரிசுத்தமாக இருக்க வேண்டும் என்றால், அல்லாஹ்வுடைய அன்பை பெற்றவர்களாக இருக்க வேண்டும் என்றால் நமது உள்ளம் தூய்மையானதாக இருக்க வேண்டும் என்பதை இந்த திருக்குர்ஆன் வசனத்தின் மூலமாக நாம் தெளிவாக புரிந்து கொள்ளலாம். அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதரர்களே, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா முஃமின்களுக்கு, குறிப்பாக இறை விசுவாசிகளுக்கு நிறைய அருள்களை கொடுத்து அவன் நிறைய பேரருள்களை வழங்கி இருக்கின்றான். எந்த அளவுக்கு என்றால், அவர்களுக்கென்று தூதர்மார்களை அனுப்பி அவர்களுக்கு அல்லாஹ்வுடைய அத்தாட்சிகளை ஓதி காண்பித்து அவர்களை தூய்மைப்படுத்தி ஞானத்தையும் குர்ஆனையும் கற்றுக் கொடுத்து அவர்களை நேர்வழிப்படுத்தக்கூடிய ஒரு அருளை இறை விசுவாசிகளுக்கு அல்லாஹ் கொடுத்திருக்கின்றான். அப்பேற்பட்ட மக்கள் ஆரம்பத்திலே வழிகேட்டிலே இருந்தார்கள். அல்லாஹுடைய அல் குர்ஆனை மூலமாக, நபியுடைய போதனைகள் மூலமாக, தூதர்களுடைய வழிகாட்டல் மூலமாக அவர்கள் நேர்வழி பெற்று இன்றும் ரலியல்லாஹு அன்ஹு என்று கூறக்கூடிய நட்பேற்றை பெற்ற சஹாபாக்களை நாம் பார்த்து கொண்டிருக்கின்றோம். அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதரர்களே, எனவே இந்த உள்ளத்தை தூய்மைப்படுத்துவதென்பது சுவர்க்கத்துக்குரிய ஒரு வழியாக இருக்கின்றது. உள்ளத்தை தூய்மைப்படுத்துவதென்பது உலகத்திலும் மறுமையிலும் வெற்றி பெறக்கூடிய ஒரு வழியாக இருக்கின்றது. நாளைய மறுமையிலே சுவர்க்கத்தை ஒரு இருப்பிடமாக பெற்றுக்கொள்வதற்கும் இந்த உல தூய்மை ஒரு முக்கியமானதாக கருதப்படுகின்றது. அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதரர்களே, எனவே இந்த உள்ளத்தை தூய்மையானதாக பரிசுத்தமானதாக ஆக்க வேண்டும் என்றால் வெறுமனே நாம் நினைத்து அதனை பரிசுத்தமாக்கிவிட முடியாது. ஈமானிலே இருக்கக்கூடிய இஸ்லாம், ஈமான், இஹ்சான், மூன்றாவது படித்தரத்திலே இருக்கக்கூடிய அந்த இஹ்சான் என்ற பண்பை நாம் வழக்கப்படுத்திக் கொள்வோம் என்றால், பழக்கப்படுத்திக் கொள்வோம் என்றால் நமது உள்ளத்தை தூய்மைப்படுத்திக் கொள்வதற்கு இது மிகவும் உதவியாக இருக்கும் என்பதை புரிந்து கொள்ளலாம். அதாவது நாம் அல்லாஹ்வை பார்க்காவிட்டாலும் அல்லாஹ் எம்மை உற்று நோக்கி கொண்டிருக்கின்றான் என்ற எண்ணத்தை நாம் அடிமனதிலே வளர்த்துக் கொள்வோம் என்று சொன்னால் நமது உள்ளம் தூய்மை பெறுவதற்கு, பரிசுத்தம் பெறுவதற்கு ஒரு அடிப்படை காரணியாக இருக்கும். அதே நேரத்திலே நாம் மனோ இச்சைக்கு எப்போதும் முரண்பட வேண்டும், அல்லாஹுக்கு கட்டுப்பட வேண்டும். அதே நேரத்திலே நமது ஆத்மா எந்தெந்த இச்சைகளுக்கு கட்டுப்பட வேண்டும் என்று நம்மை தூண்டுகின்றதோ அதனை விட்டும் கட்டுப்படுத்தி அந்த மனோ இச்சைக்கு கட்டுப்படாமல் நமது உள்ளத்தை நாம் அல்லாஹுக்கு கட்டுப்படக்கூடிய ஒரு தன்மையை ஏற்படுத்திக் கொள்ள வேண்டும். எவன் ஒரு மனிதன் தனது உள்ளத்தை அல்லாஹுக்கு கட்டுப்படக்கூடிய நிலையிலே அவன் பழக்கப்படுத்திக் கொள்கின்றானோ உண்மையிலே உலகத்திலே அருள் பெற்றவனாக அவன் பாக்கியம் பெற்றவனாகத்தான் கருதப்படுவான். அதே போன்று நாம் ஒவ்வொருவரும் அதற்காக உடன்படிக்கை செய்து கொள்ள வேண்டும். தனது உள்ளம் வழிகட்டு விட்டது என்று தெரிந்துவிட்டால், நான் ஒரு நேர வழியை கடந்து ஒரு தடம் புரண்ட பாதையிலே போய்க் கொண்டிருக்கிறேன் என்று தெரிந்தால் தனது ஆத்மாவுடன் ஒரு உடன்படிக்கை செய்து இதற்கு பின்னால் பாவத்தின்பால் போக மாட்டேன் என்ற ஒரு உறுதிமொழியை ஒவ்வொரு மனிதனும் தனக்குத்தானே எடுத்துக்கொள்ள வேண்டும். அவ்வாறு எடுத்துக்கொள்வார்கள் என்று சொன்னால் இன்ஷா அல்லாஹ் இறுதியிலே அவர்கள் ஒரு கௌரவமானவர்களாக, மதிக்கப்படக்கூடியவர்களாக, புகழப்படக்கூடியவர்களாக கருதப்படுவார்கள். அதே நேரத்தில் மனோ இச்சைக்கு கட்டுப்பட்டு தான் விரும்பியமாறு வாழ்வார்கள் என்று சொன்னால் முடிவு உண்மையிலே நஷ்டமாகத்தான் இருக்கும், கை சேதமாகத்தான் இருக்கும் என்பதை உணர்ந்து அல்லாஹுக்கு கட்டுப்படக்கூடிய தன்மையை நாம் பழக்கப்படுத்திக் கொள்ள வேண்டும். அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதரர்களே, அதே போன்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஷைத்தானை பற்றி நமக்கு தெளிவாக அல் குர்ஆனிலே கூறியிருக்கின்றான். அவன் எப்போதும் நமக்கு எதிராளியாகத்தான் இருக்கின்றான். அவன் எதிரி என்பதை உணர்ந்து அவனுக்கு கட்டுப்படாமல் நம்மை நாம் பாதுகாத்துக் கொள்ள வேண்டும். அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதரர்களே, அதே போன்று நமது ஆத்மா என்பது எப்போதும் நம்மை ஒரு அறியாமையிலே வீழ்த்தி கொண்டே இருக்கும், நம்மை ஒரு அநியாயத்திலே வீழ்த்தி கொண்டே இருக்கும். எனவே நாம் ஒரு நன்மைகள் செய்துவிட்டால் அதனை பெருமிதம் அடைந்து பெருமைப்பட்டு கொண்டு அதனை அவர்கள் ஒரு பெருமையாக எடுத்துக்கொண்டு தன்னை தானே புகழ்வார்கள். இது தமது ஆத்மா நமக்கு கொடுக்கக்கூடிய ஒரு கெட்ட விடயமாக இருக்கின்றது. அதே போன்று இந்த ஆத்மாவின் மூலமாக வரக்கூடிய பாவங்களை பற்றி நாம் பார்ப்பதென்றால் பொறாமை கொள்வது, பெருமிதம் கொள்வது, கோபம் அடைவது, அளவுக்கு அதிகமான பேராசை கொள்வது, கஞ்சத்தனம் கொள்வது, அதே போன்று இன்னொரு பல நோய்களை இந்த உள்ளத்தின் மூலமாக வெளிப்படக்கூடிய நோய்களாக காணலாம். எனவே இந்த அனைத்து நோய்களை விட்டும் நாம் பாதுகாப்பு பெற வேண்டும் என்றால் நமது உள்ளங்களை தூய்மைப்படுத்த வேண்டும். எவ்வாறென்றால் அதற்கு மாற்றமாக கெட்ட பண்புகளை விட்டுவிட்டு நல்ல பண்புகளை குடிகொள்ள செய்வதன் மூலமாக நமது உள்ளங்களை பரிசுத்தமானதாக மாற்றலாம். நல்ல பண்புகள், அழகிய குணங்களை வளர்த்துக் கொள்வது, மார்க்க விழுமியங்களை பேணி நடப்பது, அல்லாஹுக்காக பிறரை நேசம் கொள்வது, எதை செய்வதானாலும் அல்லாஹுக்காக என்ற தூய்மையான எண்ணத்தை வரவழைத்துக் கொள்வது, நன்மைகள் செய்கின்ற போதும் பாவங்களை விட்டு தவிர்ந்து கொள்ளும் போதும் பொறுமையை கையாள்வது, உண்மையாளர்களாக இருப்பது, பொறுமையாக இருப்பது, பணிவாக நடப்பது, பிறருக்கு வாரி வழங்குவது, பாவங்கள் செய்துவிட்டால் ஒரு நொடி பொழுதேனும் பிற்படுத்தி விடாமல் அல்லாஹ்விடத்திலே சரண்டராகி அவன் சன்னிதானத்திலே தௌபா செய்து அவனை நெருங்குவது, மரணத்தை நினைப்பது, நான் அழியக்கூடியவன், எனது வாழ்வு முடியக்கூடியது, எனது உலகத்தை விட்டு நான் பிரிந்து செல்வேன் என்ற ஒரு எண்ணத்தை வளர்த்துக் கொள்வது, இது போன்ற நல்ல பண்புகளை தனது உள்ளங்களிலே நாம் வளர்த்து கொண்டால் பாவமான விடயங்கள் நம்மை விட்டு தூரமாகுவதற்கு இவைகளெல்லாம் காரணமாக இருக்கும். அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதரர்களே, எனவே ஒவ்வொரு மனிதனும் தனக்கு நினைக்க முடியாத ஒரு கஷ்டமான நிலை வருவதற்கு முன்னால் தனது உள்ளங்களை தூய்மைப்படுத்திக் கொள்வதற்கு ஒவ்வொருவரும் முயற்சிக்க வேண்டும். நாளை மறுமையிலே ஒவ்வொரு ஆத்மாவும் தாங்கள் செய்த அவரவர்கள் செய்த விடயங்கள் அவர்கள் கண்முன்னால் கொண்டு வரப்படும். அந்த நேரத்திலே ஒவ்வொரு மனிதனும் நினைப்பான், நான் செய்தவைகள் எனக்கு வெகு தூரத்திலே இருக்க வேண்டுமே, எனக்கு கண்ணுக்கெட்டாத தூரத்திலே இருக்க வேண்டுமே என்று அவன் விரும்புவான். ஆனால் அந்த இக்கட்டான நிலையிலே இவ்வாறு எதிர்பார்க்க முடியாத, நடைபெற முடியாத ஒன்றை அவன் ஆதரவு வைக்கக்கூடிய சந்தர்ப்பம் வருவதற்கு முன்னால் தங்களை தாங்கள் ஒவ்வொருவரும் சுய பரிசோதனை செய்து உள்ளங்களை தூய்மைப்படுத்திக் கொள்ள வேண்டும். ஏனென்று சொன்னால் நாளை மறுமையிலே ஒவ்வொரு மனிதனும் கூறுவான், எனக்கு செய்த கை சேதமே, நான் எனக்கு செய்த துரோகமே என்று அவனே அவனே அவன் நொந்து கொள்வான். அந்த நேரத்திலே வைன் குந்து லமின சாஹிரீன், அவர்கள் அல்லாஹுடைய மார்க்கத்தை பரிகாசம் செய்து நபியுடைய போதனைகளை கேவலமாக கருதியவர்களாக இருந்து கடைசி நேரத்திலே கை செய்யப்படுவார்கள். அந்த கை சேதமோ அந்த சிந்தனையோ எந்த விதமான பிரயோஜனத்தையும் கொடுக்க போவதில்லை. எனவே அவ்வாறான ஒரு நிலை வருவதற்கு முன்னால் தங்களை தாங்களே தூய்மைப்படுத்திக் கொள்வதற்கு ஒவ்வொருவரும் முயற்சிக்க வேண்டும். அதே போன்றுதான் நாளை மறுமையிலே கேள்வி கணக்கு கேட்கப்பட்டு அல்லாஹ்வுடைய சன்னிதானத்திலே நிற்கின்ற போது ஒவ்வொரு மனிதனுடைய வாய்க்கும் பூட்டு போடப்படும். அந்த நேரத்திலே அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா கூறுகிறான், அல் யௌம நஹ்திமு அலா அஃவாஹிஹிம், அந்த கூலி வழங்கப்படக்கூடிய அந்த நாளிலே அவர்களுடைய வாய்களுக்கு பூட்டு போடப்படும். வ துகல்லிமுனா ஐதீஹிம், அவர்களுக்கு எதிராக அவர்களுடைய கைகள் எங்களிடத்திலே சாட்சி சொல்லும். வ தஷ்ஹது அர்ஜுலுஹும் பிமா கானூ யக்ஸிபூன், அவரவர்கள் செய்தவைகளை அவர்களுடைய கால்களும் கைகளும் எங்களிடத்திலே சாட்சி செல்லும் என்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா கூறுகிறான். அந்த நேரத்திலே எனது வாய் எனக்கு எதிராக சாட்சி கூறப் போகின்றது, எனது கைகள் எனது உடல் உறுப்புகள் எனக்கு எதிராக சாட்சி சொல்ல காத்திருக்கின்றன. எனவே அந்த நேரத்தில் தலை குனிந்து கஷ்டப்பட்டு கை சேதத்தில் விழக்கூடிய அந்த சந்தர்ப்பத்தை நினைத்து அதற்கு முன்னால் தம்மை தாமே ஒவ்வொருவரும் தூய்மைப்படுத்திக் கொள்ளக்கூடியவர்களாக நம்மை நாம் மாற்றிக்கொள்ள வேண்டும். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இப்பேற்பட்ட கை சேதமான நிலையை விட்டும் நம் அனைவர்களையும் அல்லாஹ் பாதுகாப்பானாக. அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதரர்களே, அந்த நேரத்திலே நமது வாய்கள் நமக்கு எதிராக சாட்சி செல்கின்ற போது, நமது உடல் உறுப்புகள் நமக்கு எதிராக சாட்சி செல்கின்ற போது, அந்த மனிதன் தனது உடல் உறுப்புகளை பார்த்து கேட்பான், வகாலு லிஜுலூதிஹிம் லிம ஷஹித்தும் அலைனா, நான் எனது காலிடத்திலே, நான் எனது கைகளிடத்திலே, ஒவ்வொரு உறுப்புகளிடத்திலும் ஒவ்வொருவரும் கேட்பார்கள், ஏன் எனக்கு எதிராக நீ சாட்சி சொல்கின்றாய் என்று கேட்கின்ற போதும் அந்த உடல் உறுப்புகள் அவயங்கள் எல்லாம் கூறும், காலு அந்தகனல்லாஹுல்லதி அந்தக குல்ல ஷை, ஒவ்வொன்றையும் மொழியக்கூடிய மொழியை வைத்த அந்த அல்லாஹ் எங்களுக்கு பேசக்கூடிய சக்தியை தந்திருக்கின்றான் என்று அந்த உடல் உறுப்புகள் அந்த உடல் உறுப்பை உரிய மனிதனுக்கு கூறும் என்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அல் குர்ஆனிலே கூறுகின்றான். எனவே எமக்கு எதிராக எமது அவயங்கள் உடல் உறுப்புகள் எதிராளியாக இருந்து அதனை பார்த்து கை செய்தப்பட்டு கவலைப்படக்கூடிய நிலை வருவதற்கு முன்னால் நாம் ஒவ்வொருவரும் நமது உள்ளத்தை, நமது ஆத்மாவை நாம் அதாவது சீரான பாதையிலே பரிசுத்தப்படுத்திக் கொள்வதற்கு நாம் முயற்சிக்க வேண்டும். அதே போன்றுதான் நாளை மறுமையிலே நிகழக்கூடிய பல நிகழ்வுகளை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அல் குர்ஆனிலே கூறியிருக்கிறான். அதில் ஒன்றுதான், அந்த நாளையிலே ஒவ்வொரு மனிதனும் தனது சகோதரனை விட்டு விரண்டோடுவான். தனது தாய், தனது தந்தை, தனது மனைவி, மக்கள் அனைத்தையும் விட்டு அவன் தன்னந்தனியே விரண்டோடுவான். ஆனால் அந்த நேரத்திலே அல்லாஹ் கூறுகின்றான், லிகுல் இம்ரிஇம் மின்ஹும் யௌமைதின், ஏன் தனது தாயை விட்டு, தந்தையை விட்டு, மனைவியை விட்டு, மக்களை விட்டு ஏன் விரண்டோடுகின்றான்? இவ்வாறு இரக்கமாக பாசமாக உலகத்திலே இருந்தாலும் அந்த இக்கட்டான அந்த நாளிலே ஒவ்வொரு மனிதனும் தன்னை தானே பார்த்து கொள்ள வேண்டிய, தன்னை தானே பாதுகாக்க வேண்டிய ஒரு நிர்பந்தத்துக்கு உள்ளான நிலையிலே இருப்பான் என்பதை பற்றி அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அல் குர்ஆனிலே குறிப்பிடுகின்றான். எனவே ஒவ்வொரு மனிதனும் தன்னை தானே சுய பரிசோதனை செய்து மரணத்துக்கு பின்னால் உள்ள வாழ்வு நல்லதாக அமைவதற்கு, சுவர்க்கத்துக்குரியதாக அமைவதற்கு தங்களை தாங்களே சீர்தூர்த்தி பார்த்து தூய்மைப்படுத்திக் கொள்வதற்கு முயற்சிக்க வேண்டும். உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களை பற்றி ஒரு வரலாற்றிலே கூறுகின்ற போது அனஸ் இப்னு மாலிக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூறுகின்றார்கள், ஒரு நாள் சமயம் உமர் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் ஒரு தன்னந்தனி ஒரு இடத்திலே ஒதுங்குகின்றார்கள். ஒதுங்கி தன்னை தானே சுய பரிசோதனை செய்து கொள்கின்றார்கள். அல்லாஹுக்கு எந்த அளவுக்கு அஞ்சுகின்றார்கள் என்றால், அமீருல் முஃமினீன், முஃமின்களுடைய தலைவர், சுவர்க்கத்துக்கு நன்மாராயம் கூறப்பட்டவர்கள் தங்களை தாங்களே சுய பரிசோதனை செய்து கொள்வார்கள். எந்த அளவுக்கு என்று சொன்னால், அல்லாஹுக்கு அவ்வளவு அஞ்சக்கூடிய நல்லடியானாக, அல்லாஹுக்கு மிகவும் பயப்படக்கூடிய அடியானா இருப்பான் என்பதை பற்றி அனஸ் இப்னு மாலிக் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் அவர்களுடைய அந்த தனிப்பட்ட முறையிலே சுய பரிசோதனை செய்த நிகழ்வை பார்த்து நமக்கு கூறுகின்றார்கள். எனவே அல்லாஹ்வுடைய இறை நேசர்களே தங்களை தாங்களே சுய பரிசோதனை செய்து அவர்கள் தங்களை தூய்மைப்படுத்திக் கொள்ள வேண்டும் என்று எந்த அளவுக்கு கஷ்டப்பட்டிருக்கின்றார்கள். எனவே தினமும் சதாவும் பாவத்திலே இருக்கக்கூடிய, பாவங்கள் நடைபெறக்கூடிய சூழலில் இருக்கக்கூடிய நாம் எங்களது உள்ளங்களை நாம் சுய பரிசோதனை செய்து எல்லா விதமான கெட்ட விடயங்களை விட்டும் தூரப்படுத்தி நன்மையான விடயங்களை நமது உள்ளங்களிலே குடிகொள்ளச் செய்து நன்மைகள் செய்து நாளை மறுமையிலே மரணத்துக்கு முன்னால் நல்லவர்களாக நல்லவர்களுடைய பட்டியலிலே இருந்து நாளைய மறுமையிலே மேலான ஃபிர்தௌசுல் ஆலா என்ற சொர்க்கத்திலே நுழையக்கூடிய நட்பாக்கியத்தை நம் அனைவர்களுக்கும் தந்தருள்வானாக. ஆமீன். வ ஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.